ஓம் சைராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். துளசிக்கும் சாயிக்கும் என்ன சம்பந்தம்? துளசி இல்லாத சாய் கோவிலே எங்கேயும் பார்க்க முடியாது. ஷீரடி துவாரகாமாயில் ஆரம்பித்து பாபாவோட லெண்டி தோட்டம், அதுக்கப்புறம் முக்கியமான இடமான குருஸ்தான், பாபாவோட குருஸ்தான் வேப்ப மரத்தை சுற்றிலும் துளசி இருக்கும். இது மட்டுமா, துளசி இல்லாத கோவிலே எங்கேயும் பார்க்க முடியாது. சாய் கோவில் எல்லா இடத்துலையும் துளசி மாடமும் துளசியும் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கான காரணம் என்ன? அது மட்டும் இல்லாமல் துளசியோட பிறப்பின் ரகசியம், யார் இந்த துளசி, துளசி எப்படி உருவானது, துளசிக்கு ஏன் இவ்வளவு மகத்துவம், சாய்க்கும் துளசிக்கும் என்ன சம்பந்தம் முக்கியமாக? ஏன்னா சாய் பக்தர்கள் தானே பெரும்பாலும் இந்த பதிவை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ தெரிஞ்சுக்கணும்ல சாய்க்கும் துளசிக்கும் என்ன சம்பந்தம், ஏன் துளசி செடியை எல்லா சாய் கோவிலையும் நம்ம பார்க்க முடியுது, அப்படிப்பட்ட துளசியோட கவசம் நம்ம குடும்பத்தை எப்படிலாம் பாதுகாக்க போகுது, எப்படிலாம் பாதுகாத்துக்கிட்டு இருக்கு, துளசியை வணங்குறவங்க ஏன் மென்மேலும் வந்து உயர்ந்து கொண்டே போகிறாங்க. அது மட்டுமா, துளசியை வணங்குறவங்க வீட்டில் எந்த ஒரு துர்சம்பவங்களும் நடக்காது, எந்த ஒரு துர்சம்பவங்களுமே நடக்காது. பாதுகாப்பு அரணாக இருக்கும் துளசி கவச மந்திரம். ஒரு அற்புதமான ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். முழுவதுமாக இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதை பற்றி முழுவதுமாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. சரி வாங்க, முதல்ல துளசி யார் இந்த துளசி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறமா நம்ம சாய்க்கும் துளசிக்கும் என்ன சம்மந்தம்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து துளசி கவசம் அந்த அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை வந்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல துளசி யார்? துளசி எப்போதும் நம்ம எல்லாரும் சொல்கிறது என்ன, பெருமாள் கோவிலில் வந்து இருக்கும் துளசி மாலை வந்து கிருஷ்ண வழிபாடுக்கு உகந்தது. அப்புறம் முக்கியமாக துளசியை வழிபற்ற அனைத்து செல்வ வளங்களும் கிடைக்கும். அது மட்டுமா, சுமங்கலி பெண்கள் பெரும்பாலும் துளசி வழிபாடை தங்களோட ஆன்மீக வாழ்க்கையில் ஒரு முக்கிய பகுதியாக வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்போ தான் அந்த சுமங்கலி அந்த மங்களம் வந்து நீடிக்கும், மஞ்சள் குங்குமம் நீடித்து இருக்கும். தன்னோட கணவனுக்காக சுமங்கலி வந்து பூஜை செய்வாங்க துளசிக்கு. இது எல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்க போகிறேன். இப்போ துளசி, இந்த துளசி யாருன்னா கிருஷ்ணர் வந்து இருந்தார்ல விருந்தாவன். முதல்ல விருந்தாவன்னா என்னன்னா, நம்ம வந்து பிருந்தாவனம்னு சொல்கிறோம்ல, அதுதான் வந்து வடமொழியில் வந்து விருந்தாவன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு ஏன் விருந்தாவன்னு பேர் வந்தது எல்லாமே தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ அங்கே கிருஷ்ண பரமாத்மா வாழும்போது, கிருஷ்ண பரமாத்மா பிறந்தது மதுராவில், அப்புறம் வந்து கோகுலத்தில் இருந்தார், அதுக்கப்புறம் வந்து விருந்தாவனத்தில் இருந்தார். இது விருந்தாவனத்தில் இருக்கும்போது அந்த பாலிய பருவம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து துவாரகையில் ஆட்சி புரிஞ்சார். இப்போ இந்த விருந்தாவனில் இருக்கும்போது கிருஷ்ணரை சுற்றி எப்போதுமே கோபியர்கள் எப்போதுமே சூழ்ந்து இருப்பாங்க. கிருஷ்ண பரமாத்மா ரொம்ப விளையாட்டுத்தனமானவர், ரொம்ப விளையாடுவார், பெண்கள்கிட்ட முக்கியமாக ரொம்ப சேட்டை பண்ணுவார். கிருஷ்ண பரமாத்மாவுக்கு வந்து எந்த கட்டுப்பாடும் கிடையாது. எல்லா பெண்களும் கிருஷ்ணனுக்கு வந்து க்ரஷ்ஷாக இருப்பாங்க, எல்லாரும் லவ் பண்ணுவாங்க. காதலிக்கிற ஒரே ஆள் யாருன்னா கிருஷ்ண பரமாத்மா தான். அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இது நடந்துக்கிட்டே இருக்குது. கிருஷ்ணனை லவ் பண்ணாத பெண்களே கிடையாது இந்த உலகத்துலன்னு நம்ம அடித்து சொல்லலாம். அந்த அளவுக்கு கிருஷ்ண பரமாத்மா மேலே எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் ஆசை கொண்டு இருக்காங்க.
இன்றைக்கி வரைக்கும் அவர்கிட்ட தன்னோட மனதை வந்து பறி கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. வயதான பெண்கள் வரைக்கும் இது வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதான் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அப்படிப்பட்ட கிருஷ்ண பரமாத்மா அங்கே விருந்தாவனில் இருக்கும்போது அவரை சுற்றி எப்போதுமே இந்த கோபியர்கள் வந்து இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த கோபியர்கள், அந்த பெண்களில் ஒருத்தங்க தான் கோபிகா. இந்த கோபிகாவுக்கு என்னென்னா, கிருஷ்ணன் வந்து தனக்கு மட்டும் வேணும், கிருஷ்ணன் வந்து தான் கூட மட்டும் விளையாடணும், தான் கூட மட்டும் பேசணும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்பு, ஒரு பொசசிவ்னஸ். ஆனால் கிருஷ்ண பரமாத்மா வந்து இந்த ஏற்றத்தாழ்வுலாம் பார்க்க மாட்டார். எல்லா பெண்கள்கிட்டையும் ஒரே மாதிரியே பழகுவார், எல்லாரையும் அன்போடு வந்து நேசிப்பார். இப்படிப்பட்ட கிருஷ்ண பரமாத்மாவை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதில் ரொம்ப முக்கியமானவங்க ராதா. இந்த ராதா வந்து பார்த்திங்க அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மாவுக்கு எத்தனை மனைவிகள் இருக்காங்க? கிருஷ்ண பரமாத்மாவுக்கு மொத்தம் பதினாறாயிரத்தி எட்டு பதினாறாயிரத்தி எட்டு மனைவிகள் இருக்காங்க. இதில் எட்டு மனைவிகள் முறைப்படி வந்து திருமணம் செய்து மனைவியாகினவங்க. இது மீதி உள்ள பதினாறு பேர் பார்த்திங்கன்னா இந்த போருனால, கம்சன் கூட நடந்த போருனாலையும் மற்ற சூழ்நிலைகளால் கணவனை இழந்த விதவைகள், அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும், சமூகத்தில் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும், யாராலையும் எந்த ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையும் தன்னோட மனைவிங்கிற ஒரு ஸ்தானம் வந்து கொடுத்தாரு. கணவனை இழந்த அந்த விதவை பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும் கருதி இது வந்து நடந்தது. அவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, நெத்தியில் வந்து திலகம் வந்து இட்டுக்குவாங்க. திலகம் இட்டுட்டால் அவங்க வந்து கிருஷ்ணருக்கு கட்டுப்பட்டவங்க, கிருஷ்ணரை வந்து அவங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சாட்சி. அதனால தான் கிருஷ்ண பக்தைகள் பெரும்பாலும் வந்து நாமம் வந்து இட்டிருப்பாங்க. நாமம் இட்டால் அவங்களுக்கு வந்து கிருஷ்ணன் வந்து முழு பாதுகாப்பையும் கொடுப்பார். இதை திருமணமான பெண்களும் கடைபிடிக்கிறாங்க. முக்கியமாக கணவனை இழந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்க, உடனடியாக நாமம் போட ஆரம்பிச்சிடறாங்க. ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா தான் இனிமேல் எல்லாமே நமக்கு அப்படின்னு அவர்கிட்ட சரணடைஞ்சிடறாங்க. கிருஷ்ண பரமாத்மாவும் பாதுகாப்பாக இருக்கார். இப்படி ஒரு பதினாறு மனைவிகள், பதினாறாயிரம் மனைவிகள் அவருக்கு. இந்த பதினாறாயிரம் மனைவிகள் இல்லாமல் எட்டு மனைவிகள் வந்து முறைப்படி திருமணம் செய்து கொண்டது. இவங்களில் யாரு கணக்குலேயுமே வரமாட்டாங்க ராதா. ஆனால் நம்ம கிருஷ்ணான்னு சொன்னானே மொதல் ஞாபகம் வர்றது ராதா தான். அப்படிப்பட்ட ராதா வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணன் பிறப்பதற்கு ஒரு பத்து வருடங்கள் முன்பே அவங்க வந்து பிறந்துட்டாங்க. எதனால் இப்படிப்பட்ட ஒரு பிறப்பு அவங்களுக்குன்னா, கிருஷ்ண பரமாத்மா அந்த குழந்தையில் இருக்கும்போதுலேருந்து அவங்க வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இறைவனால் உருவாக்கப்பட்டு ஒரு பிறவி எடுத்தவங்க தான் அந்த கோபியர்களில் ஒருவனான ராதாவும். அதனால தான் அவங்க வந்து பத்து வயசு பெரியவங்க. அப்படிப்பட்ட ராதாவுக்கும் கிருஷ்ணனை வந்து திருமணம் செய்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். கிருஷ்ண பரமாத்மாவும் ராதா வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து திருமணம் வந்து நடக்கலை. சரி, அந்த கதையெல்லாம் அதுக்கப்புறம் இன்னொரு நாள் பார்த்துக்குவோம். இப்படி இருந்தால் கூட, இவங்களுக்கு திருமணமே நடக்கலைன்னா கூட ரொம்ப அதி தீவிரமான ஒரு காதல் கொண்ட ஒரு பெண் தான் ராதா கிருஷ்ணர் மேலே. கிருஷ்ண பரமாத்மா அளவு கடந்த அன்பு அவங்க மேலே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து எங்கே நம்ம கிருஷ்ணான்னு சொன்னாலும் ராதா கிருஷ்ணா தான், கிருஷ்ணான்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே ராதான்னு உன்னோட பேரையும் வந்து உச்சரிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பாக்கியத்தை வந்து ராதாவுக்கு வந்து கிருஷ்ணா கொடுத்துருக்காங்க. அதனால தான் ராதா கிருஷ்ணா ராதா கிருஷ்ணான்னு நம்ம இன்றைக்கி வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கோம்.
இப்படிப்பட்ட ராதாவுக்கு வந்து இருக்காங்க அந்த கோபியர்களில் ராதாவும் ஒருத்தங்களா இருக்காங்க. எல்லா பெண்களிடத்தும் வந்து கிருஷ்ணர் வந்து அன்போடு இருக்கார். இது வந்து கோபிகாவுக்கு வந்து பிடிக்கல. அதனால் அந்த கோபிகா என்ன பண்ணுறாங்க, கிருஷ்ணரை வந்து சண்டை போடுறாங்க, திட்டுறாங்க, கோவப்படுறாங்க. கிருஷ்ணா நீ என்கிட்ட மட்டும் இருக்கணும், நீ என்ன மற்றவங்க கிட்டலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்டே சண்டைக்கு போகிறாங்க. கோவப்பட்டுட்டாங்க, கிருஷ்ணன் மேலே கோவப்பட்டுட்டாங்க. இதை பார்த்த ராதாவை வந்து சும்மா இருப்பாங்களா? நீ எப்படி கிருஷ்ணரை வந்து திட்டலாம், நம்ம கிருஷ்ணர் வந்து எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் கொடுத்துருக்காரு. கிருஷ்ண பரமாத்மா கூட இருந்த அந்த கோபியர்கள் எல்லாரும் வந்து சாதாரணமான பெண்கள் கிடையாது, சாதாரணமான மனிதர் பிறவிகள் கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாருமே இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. கிருஷ்ண பரமாத்மா கூட வாழ்கிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. இதையெல்லாம் ராதா வந்து சொல்கிறாங்க, நமக்கு எப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நீ நம்ம கிருஷ்ணாவையே, என்னோட கிருஷ்ணாவையே நீ எப்படி திட்டலாம், அவர்கிட்ட நீ எப்படி கோபம் கொண்ட, உன்னோட பிறவியோட அர்த்தம் என்னன்னு உனக்கு தெரியலையா இன்னும், நீ எவ்வளோ அதிர்ஷ்டசாலிங்கிறது, நீ கிருஷ்ணன் மேலே கோபம் கொண்டதுனால இந்த பிறவியோட அந்த ஒரு அற்புதத்தை நீ உணராததுனால, இந்த ஒரு ஆசீர்வாதத்தை நீ உணராததுனால நீ சாதாரண ஒரு மனித பிறவியாக பிறப்பாய் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாபம் கொடுத்துட்றாங்க. இதனால் பயந்து போன கோபிகா, ஏன்னா ராதா வந்து ரொம்ப கிருஷ்ண பக்தி ரொம்ப அதிகமானவங்க, கிருஷ்ணன் மேலே அளவு கடந்த அன்பு வைத்திருக்கவங்க, அவங்க சொன்னால் பளிச்சிருங்கிறது கோபிகாவுக்கு தெரிஞ்சிருச்சு. அழுகுறாங்க, ராதா என்னை மன்னிச்சிரு, எனக்கு வந்து சாப விமோசனம் கொடு அப்படின்னு. சாபம் கொடுத்துட்டா அது நடந்தே தீரும், ஆனால் அதுலேருந்து விமோசனம் வந்து கொடுக்கலாம். ராதா வந்து சொல்கிறாங்க, நீ வந்து சாதாரண மனித பிறவியை எடுப்ப, சாதாரண ஒரு பெண்ணாக பிறப்ப, அதுக்கப்புறம் உனக்கு இந்த கிருஷ்ண பரமாத்மாவை பற்றி உன்னோட பூர்வ ஜென்ம நினைவுகள் வந்ததுக்கப்புறம் உன்னோட அந்த பாவ விமோச்சனம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பாவ விமோச்சனமும் கொடுத்துட்றாங்க. இவங்களும் என்ன பண்ணுறாங்க, சாதாரண ஒரு பெண்மணியாக வந்து பிறக்கிறாங்க. பிறந்து சங்கசூடன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. சாதாரண பெண்மணியாக பிறந்து ஒரு அரக்கனை வந்து திருமணம் செய்துக்கிறாங்க. அந்த அரக்கன் வந்து பார்த்திங்க, சங்கசூடன் வந்து மிக தீவிரமான சிவன் பக்தன். கடுமையான தவம்லாம் இருந்து சிவ பக்தியினால், சிவனோட ஆசீர்வாதத்தால் மிக சக்தி வாய்ந்த வரம் எல்லாம் அவனுக்கு வந்து கிடைச்சிருது. அதனால் அவன் என்ன பண்ணுறான், தேவர்களை எதிர்த்து வந்து போரிடுறான். பயங்கரமான சண்டை நடக்குது தேவர்களுக்கும் சங்கசூடனுக்கும். சிவனோட அருளும் ஆசியும் அவனை வந்து காத்துக்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் அவனோட மனைவி பிருந்தா, அதாவது கோபிகா தான் இப்போ சாதாரண மனித மனித பிறவி எடுத்து சங்கசூடனை வந்து திருமணம் பண்ணியிருக்காங்களே, இந்த பிறவியில் அவங்களோட பேர் வந்து பிருந்தா. அந்த பிருந்தாவோட கற்பு, அவங்களோட அந்த கற்பு என்ன பண்ணுது, இவனை வந்து காத்து அருள் புரியுது. சக்தி வாய்ந்த ஒரு கவசமாக இருக்குது பிருந்தாவோட அந்த கற்பு வந்து இவனுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படுது. பத்தினியோட அந்த ஒரு பாதுகாப்பு வளையத்தில் இவன் இருக்கான். அவனோட மனைவியோட அந்த பத்தினி தன்மை வந்து இவனை வந்து பாதுகாக்குது. கூடவே சிவனோட வரமும் இருக்குது. இப்படி இருக்கும்போது என்ன என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. தேவர்கள் எல்லாம் மகா விஷ்ணு கிட்ட வந்து முறையிடுறாங்க.
விஷ்ணு பகவானே நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, போர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது, தேவர்களுக்கும் சங்கசூடனுக்கும் போர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது மாறு வேடத்தில், அதாவது சங்கசூடனாக மாறு வேடத்தில், அந்த அரக்கனான மாறு வேடத்தில் கிருஷ்ண பரமாத்மா வந்து அந்த வீட்டுக்கு, அவரோட வீட்டுக்கு வந்து போகிறாரு, அரண்மனைக்கு போகிறாரு. போகும்போது பிருந்தா வாசலே நின்றுக்கிட்டு இருக்காங்க. தன்னோட கணவன் தான் வந்துக்கிட்டு இருக்கான் அது தெரிஞ்சுக்கிறாங்க. பார்த்தோன்னே மாறு வேஷத்தில் வந்து கிருஷ்ணர் வந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் சங்கசூடனாக தெரிகிறாரு இவங்க கண்ணுக்கு. மா போரில் வந்து வெற்றி அடைஞ்சிட்டாரு, அதான் சந்தோஷமாக வந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த வெற்றி திலகம்லாம் இட்டு என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு பாத பூஜையெல்லாம், பாதத்தெல்லாம் கழுவி விடுறாங்க. பாத பூஜையை வந்து பண்ணுறாங்க. அப்படி அந்த பாத பூஜை பண்ணும்போது இவங்க கை வச்சு தானே பாதத்தெல்லாம் கழுவணும். அது பண்ணும்போது இவங்களோட கை வந்து கிருஷ்ண பரமாத்மாவோட காலில் வந்து படுது. அதாவது மாறு வேஷத்தில் கிருஷ்ணர் வந்திருக்காரு, அவரோட கணவன் நினை நினைத்து என்ன பண்ணுறாங்க, பாத பூஜை பண்ணுறாங்க. அதனால இவங்களோட கற்புக்கு களங்கம் விளைவிக்கிறாங்க. கற்புக்கு களங்கம் விளைவிக்குது. இவங்களோட ஸ்பரிசம் வந்து மற்றொரு ஆணான கிருஷ்ண பரமாத்மாவோட காலை தொட்டதுனால கற்புக்கு களங்கம் வந்ததுக்கப்புறம் அங்கே போரில் வந்து அவனோட, அதாவது சங்கசூடனோட சக்திகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்குது. இது வரைக்கும் சிவனோட அருள் மட்டும் இல்லாமல் தன்னோட மனைவி பிருந்தாவோட அந்த கற்பும் வந்து இவனை வந்து பாதுகாத்துச்சுல. இப்போ கற்புக்கு களங்கம் வந்துருச்சு. அதனால் அவனோட சக்திகள் குறையுது. அந்த டைமில் விஷ்ணு பகவான் வந்து அவரை வந்து வதம் செய்தறாரு. இதுதான் நடக்குது. இவனுக்கு வந்து தெரிஞ்சு போயிடுச்சு, வந்தது வந்து கிருஷ்ண பரமாத்மா தான், கிருஷ்ணா தான் இப்படி மாறு வேஷத்தில் வந்து என்னை ஏமாற்றி என்னோட கற்புக்கு பங்கம் ஏற்படுத்தி தன்னோட கணவனை வந்து வதம் செய்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே சாபம் கொடுத்துட்றாங்க கிருஷ்ண பரமாத்மாவுக்கு. நீங்கள் என்னோட கற்புக்கு வந்து களங்கம் விளைவிச்சிட்டீங்க, என்னோட கற்பு உண்மையானதாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஓடும் பாருங்க ஆறுலாம், இந்த நதி நீரில் இருக்கிற ஒரு கல்லாக வந்து அவதாரம் எடுப்பீங்க, அந்த கல்லாக வந்து நீங்கள் ஆவீங்க அப்படின்னு ஒரு சாபம் கொடுத்துட்றாங்க. பத்தினி சாபம் சும்மா விடுமா? கண்டிப்பாக பழிச்சிடும். ஆனால் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு எந்த ஒரு கோபமும் இல்லை. ஏன்னா வந்து நம்மளால் தானே இவளோட கற்புக்கு வந்து பங்கம் வந்தது, ஒரு பத்தினியை வந்து நம்ம இப்படி வந்து பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிறது அவருக்கும் தெரியுது. அதனால் அவருக்கு வந்து எந்த கோபமும் இல்லை. பிருந்தா மேலே வந்து இரக்கம் தான் அவருக்கு. இது நடந்துக்கிட்டே இருக்கும்போது ராதா அங்கே வந்துடுறாங்க. ராதைக்கு திரும்பவும் அவங்கெல்லாம் ஆத்மார்த்தமாக வருவாங்க. அவங்களாம் அந்த அவங்க கடவுளோட ஆத்மார்த்தமாக கனெக்டில் இருக்கிறதுனால அவங்க அந்த ச இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க என்ன பண்ணுறாங்க, கிருஷ்ணனோட அந்த நினைவிலே இருக்கிறதுனால கிருஷ்ணனை பற்றி எது நடந்தாலும் அவங்களுக்கு தெரிய வந்துடும். ஆத்மார்த்தமாக அவங்களாம் கனெக்ட்லேயே இருக்கிறவங்க, அதி தீவிரமான ஒரு அன்பு.
Unconditional love. உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்க அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து நீ என்னோட கிருஷ்ண பரமாத்மாவுக்கே, என்னோட கண்ணனுக்கே நீ வந்து சாபம் கொடுத்துட்டியா, நீ சாதாரண ஒரு செடியாக பிறப்ப பிருந்தா அப்படின்னு திரும்பவும் சாபம் கொடுத்துறாங்க. ராதா வந்து என்ன பண்ணுறாங்க, திரும்பவும் போன பிறவியில் ஒரு சாபம், கோபிகாவாக இருக்கும்போது நீ சாதாரண மனிதனாக பிறப்ப அப்படின்னாங்க. சாதாரண ஒரு பெண்ணாக பிறந்து ஒரு அரக்கனை திருமணம் செய்துக்கிட்டாங்க. இப்போ திரும்பவும் கோ கோபிகா வந்து பிருந்தாவானதுக்கப்புறமும் திரும்ப ஒரு சாபம், நீ சாதாரண ஒரு செடியாக பிறப்ப, ஒரு அவதாரம் எடுப்ப, உன்னோட பிறவி அடுத்த பிறவி ஒரு செடியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாபத்தை வந்து கொடுத்துட்றாங்க. சரியாக அந்த நேரத்தில் நாரதர் வந்து எல்லாத்தையும் விளக்கம் கொடுக்குறாரு. பிருந்தா, நீ அவசரப்பட்டுட்ட, நீ யார் தெரியுமா, உன்னோட பிறப்போட ரகசியம் தெரியுமா, நீ போன பிறவியில் கோபியர்களில் ஒருத்தியாக இருந்து இருந்த கிருஷ்ண பரமாத்மா கண்ணன் கூடவே இருந்த, அப்படிப்பட்ட கண்ணன் கிட்ட நீ வந்து உன்னோட அதிதீவிர அன்புனால் ஏற்பட்ட ஒரு கோபம், அதனால் நீ என்ன பண்ணிட்ட, கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கோபம் கொண்ட, அதனால் ராதா உனக்கு வந்து இப்படி ஒரு சாபம் கொடுத்தாங்க, இப்படி ஒரு சாதாரண ஒரு மனித பிறவியாக பிறந்து இப்போ நீ ஒரு அரக்கனை திருமணம் செய்து கொண்ட, இப்போ திரும்பவும் கிருஷ்ண பரமாத்மா ஐயா பற்றி புரிஞ்சிக்காமல் நீ திரும்பவும் வந்து ஒரு சாபத்துக்கு வந்து ஆளாகிட்ட, இதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ தான் அவளுக்கு வந்து தெரிய வருது பழைய போன ஜென்மம், அப்புறம் இப்போ நடக்கிறது எல்லாத்தையும் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு வந்து மனசு இல்லை, இவ நம்ம மேலே வந்து இவ்வளோ அன்போடு இருந்தவ திரும்பவும் திரும்பவும் இவளுக்கு வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டங்கள் வருது, இதை நம்ம நிவர்த்தி பண்ணியே ஆகணும், ஏன்னா நானும் ஒரு காரணம் ஆயிட்டேன். இந்த பெண்ணோட போன ஜென்மத்திலையும் அவள் வந்து என் மேலே அதிதீவிரமான அன்பு வைத்திருந்ததுனால தான் ஒரு சாபத்தை வந்து பெற்றா. இப்பயே அவளோட பத்தினி தன்மையை போனதுனால அவள் வந்து எனக்கு சாபம் கொடுத்துட்டா, அப்போ நானும் இதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, பிருந்தாவுக்கு வந்து ஒரு வரம் கொடுக்குறாரு. நீ வந்து ஒரு செடியாக தானே இப்போ இப்போ உன்னோட அடுத்த பிறவி இருக்க போது, நீ சாதாரண செடியாக பிறக்க மாட்ட, ஒரு மகத்துவமான ஒரு செடியாக பிறக்க போகிற, துளசின்னு உன்னை எல்லாரும் கூப்பிடுவாங்க, அந்த துளசி மாலையா நீ என் கழுத்துலேயே இருக்க போகிற, என்னோட கோவில்கள் என்னோட ஆலயங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லாம் நீ இருக்க போகிற, நான் எங்கெல்லாம் இருக்கனோ அங்கே எல்லாமே நீ துளசியா நீ வந்து காட்சி கொடுக்க போகிற, உன்னை கும்பிடாமல் உன்னை வணங்காமல் யாரும் போக மாட்டாங்க. கிருஷ்ணான்னு சொன்ன உடனே அது தீர்த்தமாக துளசி நீ தான் அவங்க கண்ணுக்கு முன்னாடி தெரிய போகிற. அது மட்டும் இல்லாமல் இவரோட கழுத்துலேயே இருக்கிறதுனால, துளசி கிருஷ்ணன் கூடயே இருக்கிறதுனால மகாலட்சுமி கூடிய அனைத்து பண்புகளும் அனைத்து கடாட்சங்களும் வந்து துளசிக்கும் வந்து கிடைக்கிது. அதனால் துளசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த செல்வமும் வந்து சேர்ந்துருது, அதாவது செல்வ கடாட்சமும். இப்படி தான் வந்து துளசி வந்து உருவானது. இதனால தான் வந்து துளசியை வழிபட்டோம் அப்படின்னா, முக்கியமாக சுமங்கலி பெண்கள் வழிபட்டாங்கன்னா அவங்களோட குடும்பத்துக்கு வந்து துளசி வந்து பாதுகாப்பாக இருக்கும். எப்படி பிருந்தாவோட கற்பு அவனோட கணவனை அந்த சங்கசூடன் அந்த அரக்கனோட உயிரை காப்பாத்துனுச்சுல, அந்த மாதிரி துளசியை வழிபடுறவங்களோட வீட்டில் துளசி நிறைஞ்சி இருப்பாங்க, பாதுகாப்பு அரணாக இருப்பாங்க, அனைத்து செல்வங்களும் கொடுப்பாங்க, லட்சுமி தேவியாக கொடுப்பாங்க, எந்த ஒரு துர்சம்பவங்களும் நடக்காது, பாதுகாப்பு அரணாக இருப்பாங்க. நிறைய விஷயம் இன்னும் நிறைய இருக்குது. சீக்கிரமாக நம்ம அப்படியே ஆரம்பிப்போம். துளசிக்கும் பாபாவுக்கும் என்ன சம்பந்தம்? பாபா ஷீரடியில் துவாரகாமாயில் இருக்கும்போது, இன்றைக்கி துவாரகாமாய்க்கு போனீங்கன்னா துளசி மாடம் இருக்குது, துவாரகாமாய்க்குள்ளே இருக்குது. பாபா அங்கே இருக்கும்போதும் சரி, அந்த லெண்டி தோட்டம், லெண்டி தோட்டத்தில் ஒரு பிருந்தாவனத்தையே வந்து உருவாக்குனாராம். துளசி செடிகளாக இருக்குமா. இன்றைக்கி நம்ம போனோம்னா அந்த பாபாவோட வேப்ப மரம், வேப்ப மரத்தை சுற்றி குருஸ்தானை சுற்றி என்ன இருக்குது? துளசி செடியாக இருக்குது. பாபா துளசியை வந்து வழிபட்டார். துளசிக்கு உண்டான மகத்துவத்தை வந்து அதை வந்து மக்கள்கிட்ட வந்து உணர்த்தணுங்கிறதுக்காக தான் வந்து காரணம். பாபாவோட ஒவ்வொரு செய்கையிலையும் வந்து காரணம். பாபாவுக்கு ரொம்ப பிடிச்சது விளக்கேற்றுறது, அடுத்தது லெண்டி தோட்டம், இந்த பூச்செடிகளை வளர்க்குறது. அங்கே எதுக்காக துளசியை வளர்த்தாரு? ஒவ்வொரு செய்கைக்கு பின்னாடியும் ஆயிரம் காரணங்கள் இருக்கும். இது மட்டுமா? தன்னோட வாழ்ந்த அந்த மசூதிக்கு பேர் என்ன வச்சுருக்காரு? துவாரகாமாயி. துவாரகைன்னா என்ன? கிருஷ்ணன் ஆட்சி புரிந்த இடம். பாபாவுக்கு எந்த அளவுக்கு கிருஷ்ணன் மேலே வந்து ஈடுபாடு இருக்குங்கிறத நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். துவாரகாமாயின்னு பேர் வச்சுருக்காரு. கிருஷ்ண பரமாத்மா ஆட்சி புரிஞ்ச அந்த ஊரோட பேர் என்ன? அந்த நாட்டோட பேர் துவாரகை. நம்ம சாயி ஆட்சி புரிஞ்ச சீரடியில் அவரோட சமஸ்தானம் துவாரகாமாயி. என்ன ஒரு ஒற்றுமை பாருங்கள். சாய் எல்லாமே ஒரு காரண காரியத்தோடு தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இந்த துளசி மந்திரம், துளசி கவசம்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் இதை பற்றி நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கோம். துளசி பற்றி நிறைய நண்பர்கள், நிறைய சாய் பக்தர்கள் புதிதாக நம்ம சேனலில் வந்து இணைஞ்சிருக்காங்க. அவங்களுக்காக தான் இவ்வளோ விஷயத்தை நம்ம திரும்பவும் ஒரு வாட்டி சொன்னோம். உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். துளசி எவ்வளோ முக்கியம் வாய்ந்தது உங்களுக்கும் உங்கள் வீட்டுக்கும் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எவ்வளோ முக்கியங்கிறத நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். துளசி முடிஞ்ச வரைக்கும், உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு செடியை உங்கள் வீட்டில் நட்டு வச்சு வளருங்க. ஒரு துளசி மாடம் வாங்கிக்கோங்க. துளசி கண்டிப்பாக இருக்கணும். துளசி வைக்கிறதுக்கு இடமே இல்லை. நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், வெளிநாட்டில் இருக்கோம், இங்கெல்லாம் துளசி செடியே வைக்க முடியாது. துளசி மாலையை வாங்கி வச்சுக்கோங்க. துளசி மாலை வாங்கி வச்சுக்கோங்க. துளசி மாலையை வாங்கி வச்சு உங்கள் வீட்டில் சாமி கும்பிடுங்க. துளசி மாடம் வைக்கல, துளசி செடி வைக்க முடியலனாலும் பரவாயில்ல, துளசி மாலையாவது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் சாண்டிங் பண்ணுறதுக்கோ இல்லை கிருஷ்ண பரமாத்மாவுக்கோ இல்லை சாயிக்கோ நீங்கள் போடுறதுக்கு கூட அந்த மாலையை வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு வேலைக்கு தான் ஒரு மாலையை வந்து பயன்படுத்தணும். ஒன்று சாண்டிங் பண்ணுறதுக்கு, இல்லைனா கடவுளோட படத்துக்கோ கடவுளோட சிலைக்கோ நீங்கள் போடலாம். சிவபெருமானுக்கு போட்டுறக்கூடாது. கிருஷ்ண பரமாத்மா அதாவது விஷ்ணுவோட அவதாரங்களுக்கும் அதுக்கப்புறம் வந்து சாய்க்கும் நீங்கள் துளசி மாலை போடலாம். சிவனுக்கு வந்து ருத்ராட்சம் தான். இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். துளசி தீர்த்தம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். எந்த கோயிலுக்கு போனாலும் துளசி தீர்த்தம் வந்து கொடுக்குறாங்க. துளசி எவ்வளோ முக்கியங்கிறது இப்போ உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். எதனால் துளசி தீர்த்தம் வந்து கிருஷ்ண கோவிலாக இருக்கட்டும், விஷ்ணு பகவானோட எந்த அவதாரம் கோவிலுக்கு போனாலும் எங்கே என்ன பண்ணுறாங்க, துளசி தீர்த்தம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும் துளசி வந்து எவ்வளோ முக்கியம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் அப்படின்னு. முக்கியமான ஒரு மந்திரம் துளசி மந்திரம் தான் இந்த துளசி கவசம்னு சொல்லுவாங்க. இந்த துளசி கவசத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். பா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. முக்கியமாக உங்கள் வீட்டில் யாராவது ரொம்ப தூரம் பயணம் செல்கிறாங்க, எங்கேயாவது வெளியூருக்கு போகிறாங்க, வெளிநாட்டுக்கு போகிறாங்க, ஏன் எப்போதுமே உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரோட பர்ஸ்லேயும் பேக்லேயும் கண்டிப்பாக அந்த துளசி கவசத்தை வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். எழுதி வச்சு மடி ஒரு சின்ன பேப்பரில் எழுதி நீங்கள் மடித்து உங்கள் வீட்டு ப வீட்டில் இருக்க எல்லாரோட பர்ஸ்லேயும் ஹேண்ட்பேக்லேயும் வச்சுருங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் துளசி கவசம் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக இருக்கும். துளசி கவசத்தை எடுத்துக்கிட்டு தான் நான் ஒவ்வொரு ஊருக்கும் நான் வந்து பயணம் மேற்கொண்டேன். துளசி கவசமாக என்னை காப்பாற்றுருச்சு. என்னோடய அனுபவம் இதில் வந்து அடங்கியிருக்கு. ஒரு நாளைக்கு நானூறு ஐநூறு கிலோமீட்டருக்கு கூட நான் வண்டி ஓட்டியிருக்கேன். துளசி கவசம் என் கூடயே தான் இருந்தது. நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெலாம் வண்டி ஓட்டிகிட்டு தனியாகவே டூ வீலரில் தனியாக நான் வண்டி ஓட்டிகிட்டு ஒவ்வொரு கோவிலுக்காக நூற்றி எட்டு சாய்பாபா கோவில் பயணத்தில் போகும்போது கூட துளசி கவசம் எப்போதும் என்னோடய பர்ஸில் வந்து இருந்துக்கிட்டே தான் இருந்தது. என்னோடய மனைவி தான் துளசி கவசத்தை என்னோடய பர்ஸில் வந்து வச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் மொத மொதல் குவைத்துக்கு போகும்போது, வேலைக்காக குவைத்துக்கு போகும்போது ஏர்போர்ட்டில் வச்சு என்னோடய பர்ஸில் வந்து வச்சாங்க. அந்த துளசி கவசத்தை எடுத்துக்கிட்டு தான் நான் வெளிநாட்டுக்கு போனேன். அஞ்சு ஆறு வருஷம் அங்கே இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் எத்தனை கோவில்களுக்கு போயிருக்கோம், எங்கெங்கேயோ தனித்தனியாக வண்டியில் எங்கெங்கேயோ போயிருக்கோம், காடு மலைன்னு எல்லா இடத்துலையும் எனக்கு வந்து துளசி வந்து பாதுகாப்பாக இருந்தது. என்னோடய மனைவியோட பிரார்த்தனையும் எனக்கு வந்து பக்க பலமாக இருந்தது. அதான் உண்மை. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, துளசி வந்து அவ்வளோ முக்கியமானது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து துளசி வந்து பாதுகாப்பாக இருக்கும். வீட்டில் ஒருத்தவங்க துளசியை வந்து வழிபட்டிங்கன்னா உங்கள் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே, உங்களை சார்ந்தவங்க எல்லாருக்கும் வந்து துளசி வந்து பாதுகாப்பாக இருப்பாங்க. பிருந்தாவோட அந்த துளசியோட கற்பு எப்படி வந்து அவங்களோட கணவனை காப்பாற்றுனுச்சோ அதே மாதிரி துளசி வந்து உங்களோட குடும்பத்தையும் பாதுகாப்பாங்க. நம்பிக்கையோட துளசியை வழிபடுங்க. எப்போல்லாம் வழிபடலான்னா, முக்கியமாக பெருமாளுக்கு உகந்த நாளான சனிக்கிழமை, அதுக்கப்புறம் ஏகாதசி தினங்களில் இந்த துளசியை வழிபடுறதும், துளசி அதாவது துளசியை வந்து தினமும் நீங்கள் வந்து வழிபடலாம். தினைக்கும் ஒரு தடவையாக துளசி க மாடம் இருந்துச்சுன்னா சுற்றி வாங்க. எப்போதும் போல் சாமியும் கும்பிட்டுக்கோங்க. துளசி கவசம் தினமும் உங்களால் படிக்க முடியலனாலும் வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமையும் அப்புறம் மாதத்தில் வர இரண்டு ஏகாதசி தினங்களையும் துளசி மந்திரத்தை, துளசி கவசத்தை சொல்லுங்கள். நிச்சயமாக துளசி கவசம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பாதுகாப்பானதாக இருக்கும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களோட நண்பர்களுக்கும் இதை அனுப்பி வைங்க. அதாவது இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் திரும்ப ஒரு முறை சொல்லிக்கிறேன். துளசி கவசம் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இருக்கும். அப்புறம் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணி வச்சுருப்பேன், தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே.
நீங்கள் பார்த்து அதை எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் துளசி வந்து பாதுகாப்பாக இருப்பாங்க. நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.